வணக்கம் நேயர்களே. நடைபெற இருக்கும் இந்த குரு பெயர்ச்சினால் பாதகம் அடையக்கூடிய ராசிகள் அப்படின்னு எடுத்திங்கன்னா ரிஷப ராசி, மிதுன ராசி, சிம்ம ராசி, துலாம் ராசி, தனுசு ராசி, மீன ராசி. இந்த ஆறு ராசிகள் அனுகூலம் இல்லை. மற்ற ஏனைய ஆறு ராசிகள் அவங்களுக்கு சாதகமான பலனை தரும் இந்த குரு பெயர்ச்சி தரும். இந்த குரு பெயர்ச்சினால் இருக்கக்கூடிய பரிகாரம் பண்ண வேண்டிய ராசிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, மீனம். இந்த பரிகாரம்னா என்ன அப்படின்னா கோயிலுக்கு போகிறது, வியாழக்கிழமையில் போகிறது, தரிசனம் பண்ணுறது, இது ஒரு பரிகாரம். ஆனால் குரு பெயர்ச்சி என்னைக்கு நாம் வந்து பல ஆலயங்களுக்கு போகும். இப்போ இது ஆதியந்தம் டிவி நேயர்களுக்காக நாங்கள் ஒரு குரு பெயர்ச்சிக்கான பரிகாரங்கிறது இயல்பாக நாங்கள் ஒவ்வொரு குரு பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். அதில் நம்ம ஆதியந்தம் சப்ஸ்கிரைபருக்காக பண்ணுறதும் ஆதியந்தம் டிவிக்காக இருக்கிற சப்ஸ்கிரைபருங்கிற பொதுவாக ஒரு விஷயத்தையும், அதற்கு அடுத்தபடியாக இந்த மாதிரியான இந்த பரிகாரம் பண்ண வேண்டிய ராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இதற்கு நிச்சயமாக ஒரு பரிகாரம் சொல்லக்கூடிய அன்றைய தினம் ஒரு யாகம் வேள்வி செய்வது வழக்கம். வழக்கமாக பண்ணிகிட்டு இருக்கோம். பல விதமான பல ஆண்டுகளாக பண்ணுறோம், முப்பது நாற்பது வருஷம் பண்ணுறோம். அந்த அடிப்படையில் இந்த வருடமும் அந்த மே ஒன்றாந்தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நம்ம இந்த பரிகார ராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு அவசியம் பண்ணுறோம். மற்ற ஆறு ராசிக்காரர்களுக்கு சங்கல்பம் வைக்கிறோம். சங்கல்பம் என்ன என்ன அப்படின்னா அவங்களுக்கான எக்ஸ்ட்ரா கிரெடிட் பண்ணுறது, இருக்கிறத பூஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், அவங்களுக்கான தன தானியம் செல்வம் பெருகிறதுக்கான ஒரு வாய்ப்பு. இவங்க சிக்கல்லேருந்து வெளிப்படணும். இதாவது பண தட்டுப்பாடுகள், விவகாரங்களில் வழக்குகள், வம்புகள்லேருந்து இருக்கக்கூடியதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த ஆறு ராசிக்கு தனி சங்கல்பமும், அந்த ராசிக்கு வந்து க்ஷேம நலத்துக்காக சனி வைக்கிறோம். ஆக பொதுவாக பன்னெண்டு ராசிகளுக்குமே உண்டு. அதில் குறிப்பாக இந்த ஆறு ராசிகள் அவசியம் இந்த pariharam அப்படின்னு சொல்லக்கூடிய செய்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. அவங்கவங்க சௌரியப்பட்டு அவங்கவுங்க கோயிலுக்கு போகிறது பண்ணுறது தப்பு இல்லை, தாராளமாக பண்ணுங்கள், அது அவசியம். எந்தெந்த ராசி? ரிஷபராசி, மிதுன ராசி, சிம்ம ராசி, துலாம் ராசி, தனுசு ராசி, மீன ராசி. இந்த ஆறு ராசிகள் பரிகாரம் செய்ய வேண்டியது அவசியம். ஆதியந்தன் டிவி அப்படிங்கிற நேயர்களுக்காக பரிகாரம் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால தேவை இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தில் பங்கு கொள்ளணும்னு இருக்கிறவங்க நேரடியாக வந்தாலும் சரி, அல்லது தொலைபேசியில் என்கிட்ட தொடர்பு கொண்டு அதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டால் அதற்கான விளக்கங்களும் அந்த ஜாதகத்தில் அந்த ஜாதகத்தில் உள்ள கிரகநிலைகளை, ஏன்னா ஜாதகத்தை தான் வைப்போம். வெறுமை எடுத்தோடனே புத்தம் பொதுவாக இந்த ராசின்னு பண்ணுறதில்ல. சம்பந்தப்பட்டவர்களுக்கு இந்த மீனராசியில் பிறந்தவர்கள் அவருடைய ஜனன ஜாதகத்தை வரவழைச்சு அந்த ஜனன ஜாதகத்தில் உள்ள தசாபக்திகள் இந்த மீனராசியோட மிங்கிள் ஆகுமா, மீனராசியோடு இருக்கக்கூடிய குறைபாடுகள் கொஞ்சம் அதுக்கான அந்த வீரியத்தை பார்த்து இந்த pariharam பண்ணுறதுன்னு ஒரு கலையை ரொம்ப நாளாக பண்ணிகிட்ருக்கோம். ஆகையினால தேவை இருக்கிறவங்க இந்த ஆறு ராசிக்காரர்கள் அந்த பரிகாரத்தில் க பங்கு கொள்ளணுன்னா தொலைபேசியில் தொடர்பு கொள்ளலாம், ஜாதகத்தை எங்கள்கிட்ட அனுப்பலாம். அதுக்கு என்ன கட்டணங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் முடிவு பண்ணலாம். இல்லை உங்களுக்கு உங்கள் வழப்படி தான் நீங்கள் போனால் தாராளமாக எந்த கோயிலுக்குன்னு நான் சொன்னனோ அந்த கோயிலுக்கு போயிடுங்க. திருச்செந்தூர் போகலாம், திருச்செந்தூர் போக முடியல அப்படிங்கிறவங்கள ஆலங்குடி போகலாம், ஆலங்குடி இல்லைன்னு தென்குடி திட்டை போகலாம். உங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த கோயிலில் போனாலும் போய் நீங்கள் சாதாரணமாக ஒரு அர்ச்சனை வழக்கமாக இந்த ஆறு ராசிக்காரர்களும் வருஷம் ஃபுல்லாக பண்ணணும். இந்த மாதிரி யாக வேள்வியில் கலந்துக்கும் போது என்ன ஆகிடும்னா அதுக்கான உண்மையான பூரண பலம் அதிகமாகும். ஏன்னா தனக்கு சங்கல்பம் வைக்கிறாங்க. சங்கல்பம் வச்ச பிறகு அந்த இயர் டுகெதர் உங்களுக்கு நாங்கள் இயர் டுகெதர் அப்படின்னா ஒரு ஒரு மாதமும் அந்த பூஜையில் ஏற்கனவே நாங்கள் ஒன்று வச்சுட்ருக்கோம். அந்த நட்சத்திரத்துக்குன்னு பன்னெண்டு பன்னெண்டு மாதத்துக்கும் பன்னெண்டு நட்சத்திரம் ஒரு வருஷம் நிவர்த்தி ஆயிடுச்சு. ஏகப்பட்ட பேர் அதை கலந்துக்கிட்டாங்க. அதனால் இந்த மாதிரியான குரு பெயர்ச்சி, இந்த குரு பெயர்ச்சி நெக்ஸ்ட்டு குரு பெயர்ச்சி வரையிலே இந்த ஒன்றாந்தேதியிலேருந்து பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிய இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த குரு பகவானுடைய இந்த ஆறு ராசிகளுக்கு தொடர்ந்து பூஜைகள் நடைபெறும். அதில் முதல் இப்போ மே மாதத்தில் மட்டும் யாகம் ஏற்படும். நிறைவு அடுத்த வருஷம் யாகத்தில் பண்ணுவோம். அடுத்த வருஷமும் குரு பெயர்ச்சி வரும் இல்லையா, அந்த குரு பெயர்ச்சிக்கு ஒரு யாகம் பண்ணுவோம் இல்லையா, அந்த யாகத்தில் இது நிறைவேற்சியாகி இப்போ நீங்கள் இங்கே வந்து ரிஷபராசி ஜென்மத்தில் இருந்தால் ரெண்டாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ அவருக்கு வந்து அந்த ரிலீஃப் ஆகிடும். இதுவும் உண்டு. இந்த மாதிரி நாங்கள் தொடர்ச்சியாக பண்ணும்பொழுது உங்களுடைய தேவைகள் வேணுங்கிற பட்சத்தில் உங்களுக்கு என்னிடம் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அந்த பரிகாரங்கள் கண்டிப்பாக பலன் தரும், உறுதியாக தரும். அதற்கு வேண்டிய இந்த குரு யந்திரம் கூட நாளைக்கு உங்களுக்கு தேவைப்பட்டால் அதில் வைக்கக்கூடியதை உங்களுக்கு அனுப்பி வைக்கலாம். அதுலேயும் குறையில்லை. இல்லை என்னுடைய நேரடியாக தொடர்பு கொண்டு நேரடியாக வர்றதா இருந்தாலும் வரலாம். ஆகவே இதெல்லாம் வந்து ஆதியந்தம் டிவி நேயர்களுக்காக சப்ஸ்கிரைபர்களாக செய்யக்கூடிய எங்களுடைய தனிப்பட்ட ஒரு விஷயம். தேவை இருக்கிறவங்க எங்கள்கிட்ட பங்கு கொள்ளலாம். ஆனாலும் இது pariharam பண்ணிக்கொள்ள வேண்டிய ராசிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, மீனம். இந்த ராசிக்காரர்களுக்கு அவசியம் pariharam பண்ணிக்கிறோம். மற்ற ஆறு ராசிக்காரர்கள் நல்ல நிலையில் குரு பகவான் பூர்ணமாக அருள் புரிகிறார். அவங்க தேவை இருக்கிறவங்க சங்கல்பத்தில் வச்சுக்கலாம். ஆகவே இந்த காலகட்டத்துக்கு எல்லா விதமான சுகத்தையும் நீங்கள் பெறுவீர்கள், பெற வேண்டும். குரு பகவானுடைய பூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கணும்னு வாழ்த்துக்கிறோம். நன்றி, வணக்கம். நேயர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.